கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கை படகிலே ஒருவேளை சேதங்கள் வரலாம், உடைவுகள் வரலாம், முறிவுகள் வரலாம், பலவிதமான பெருங்காற்றுகள் அடிக்கலாம், பெரும் அலைகளும் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? காற்று அடித்தாலும் புயல் எழும்பினாலும் சேதங்கள் ஏற்பட்டாலும் நான் உங்களை தப்புவிப்பேன். நான் அந்த சேதங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டேன். உயிர் சேதம் இல்லாமல் உங்களை நான் அழிவினின்று மீட்டு கொண்டு வருவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறத பார்க்கின்றோம். வேதத்துல ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகின்ற பொழுது அப்போஸ்தலரின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை தியானிக்கின்ற பொழுது, ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகின்றேன். கப்பற் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் பிராண சேதம் வராது என்பதாக இவ்விடத்திலே பவுல் பேசுகிற வார்த்தைகளை நம்ம கவனிக்க முடிகிறது. அன்பு ஜனமே, பவுலும் அவரை அவரோடு கூட சேர்ந்து பயணம் செய்தவர்கள் பல நூற்றுக்கணக்கான ஜனங்கள் உண்டு. அந்த கப்பலில் பயணம் செய்வதற்கு முன்பதாகவே இந்த வழியாக போக வேண்டாம் என்று பவுல் எச்சரித்ததுண்டு. அதை மீறி அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. அங்கே காற்றடிக்கிறது, புயல் எழும்புகிறது, அலைகள் ரொம்ப அதிகமாக வருகிறது. அதன் மத்தியிலே எல்லா ஜனங்களும் பயப்படுறாங்க. தாங்கள் மரித்து போக போகின்றோம், தங்களுடைய ஜீவன் போக போகிறது, தங்களுக்கு ஆபத்து நேரிட்டு விட்டது, இனிமே தப்புறதுக்கு வழியே இல்லை என்ற ஒரு முடிவுக்கு நேராகத்தான் எல்லாரும் இருக்கிறாங்க பயந்து கொண்டே. ஆனால் இங்கே பவுல் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளை சொல்லுகின்றார். நீங்க திடமனதா இருங்க, தைரியமா இருங்க, கப்பல் சேதம் தான் வருமே தவிர உங்க ஒருவருக்குமே உயிர் சேதம் வருவதே இல்லை, உங்களுக்கு எந்த அழிவும் வரப்போவது இல்லை என்று அவர் தைரியப்படுத்துகிறதையும் அவர் சொன்னது மாதிரி நடந்ததான்னு கேட்டா நடந்தது. அதே அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு, பாருங்க, அவங்க தப்பி கரை சேர்ந்துட்டாங்க. நண்பு ஜனமே, பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள், பல வனாந்தரத்தின் அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில வருகிற பொழுது நாம நினைக்கிறது இதுதான்: நம்ம தப்புவோமா, நம்ம தப்பி பிழைப்போமா, நமக்கு இந்த ஜீவன் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கை மறுபடியும் கட்டப்படுமா, இடிந்து போன அலங்கத்தை போல இருக்கின்றோமே, சேதங்கள் எல்லாம் ஏற்பட்டு உடைக்கப்பட்ட ஒரு கப்பலை போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, படகு அமிழ்ந்து போகிறது போல எல்லாமே மூழ்கி போன நிலைமையில தானே என் வாழ்க்கை இருக்கிறது, எந்த பக்கம் பார்த்தாலும் அடைக்கப்பட்ட வாசல்களும், எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு தான் எதிரான சூழ்நிலைகளும், எது செய்தாலும் எனக்கு தானே தோல்விகளும் என்று ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை அலைமோதி கொண்டுதானே இருக்கிறது, சேதங்களுக்கு மேல் சேதங்கள் வந்து கொண்டுதானே இருக்கிறது என்று புலம்பி புலம்பிக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கலாமே. அன்பு ஜனமே, அந்த அலைகள் மத்தியிலும் அந்த பெருங்காற்றின் மத்தியிலும் இவ்விதமான போராட்டத்தின் மத்தியிலும் உங்களை அவர் தப்ப வைத்திருக்கிறாரே என்றால் உங்களை அழிப்பதற்காக அல்ல, உங்களை வாழ வைப்பதற்காக. அன்றைக்கு யூதாவிலிருந்து தப்பின ஜனங்களை கர்த்தர் என்ன சொன்னார்? தப்பி மீந்திருக்கிறவர்களை கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்க வைப்பேன் என்று. இன்றைக்கு அவர் நம்மை தப்ப வைத்திருப்பது அழிப்பதற்காக அல்ல. ஏன் சத்ருவின் கை நின்று நம்மை தப்ப வைத்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்? ஏன் அந்த வியாதியிலிருந்து நம்மை சுகப்படுத்தி தப்ப வைத்திருக்கின்றார்? ஏன் இந்த பெரும் பிரச்சனைகள் மத்தியில் நம்மை காப்பாற்றி இன்றைக்கு தப்ப வைத்திருக்கிறாரே என்றால் அவர் நம்மை கொண்டு எதையோ செய்ய போகின்றார். நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற போகின்றார். நம்மை அவர் வாழ வைக்க போகின்றார். நம்மை பட்ட மரமாக அல்ல, மறுபடியும் துளிர்விட்டு எழும்ப செய்யத்தக்க அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை அவர் மாற்றப் போகின்றார். கேட்கிறேன் அன்பு ஜனமே, இப்பொழுது இருக்கின்ற கப்பல் சேதத்தை பார்த்து பயப்படாமல் நீங்க தப்பின சூழ்நிலையை நினைத்து கர்த்தருக்கு மகிமையை சொல்லுங்க. நீங்க தப்பி கரையேறினதை குறித்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. இன்னும் நம்மை அவர் ஜீவனோடு வைத்திருக்கிறதை குறித்து அவருக்கு மகிமை செலுத்துங்க. ஏன் அவர் இந்த சூழ்நிலையிலும் என் ஜீவனை எடுக்காமல் என்னை மறுபடியும் வாழ வைத்திருக்கிறார் என்று அதை குறித்து நினைத்து அவருக்கு மகிமை செலுத்துங்கள். நிச்சயமாக நிச்சயமாக தேவன் உங்களுக்கு உரியதை உங்க வாழ்க்கையில செய்து உங்களை படைத்த நோக்கத்தை அவர் நிறைவாக்கி எதிரான எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் எதிர்க்கிற எல்லா ஜனங்கள் மத்தியிலும் தேவன் உங்களை மறுபடியும் மறுபடியும் வேர் பற்றி மேலே கனி கொடுக்கத்தக்க அளவுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து உங்களை நிலைநிறுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். கேட்கிறேன் அன்பு ஜனமே, வாழ்வின் எதிர்காற்றை பார்த்து, பெருங்காற்றை பார்த்து, பெரும் அலைகளை பார்த்து சோர்ந்து போகாமல், முடிந்து விட்டதென்று எண்ணாமல் கர்த்தர் செய்ய போகின்ற துவக்கத்தைக்காக காத்திருங்கள். உங்களுடைய க உங்களுடைய வாழ்வின் காலங்கள் தேவ கரத்தில் இருக்கிறது. அவர் சித்தப்படி எல்லாமே வாய்க்கும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் எங்களை அழிப்பதற்காக அல்ல எங்களுடைய வாழ்க்கையிலே சேதங்களை அனுமதித்தது. எங்களை மறுபடியும் அந்த புயலின் மத்தியிலும் பெருங்காற்றின் மத்தியிலும் எங்களுக்குள்ளே இன்னும் தேவனுடைய பலன் இருக்கிறது என்பதை நிரூபிப்பும் நிரூபிக்கும்படியாக எங்களை எழுந்து நிற்க செய்வதற்கே பல சூழ்நிலைகளை அனுமதித்திருக்கிறீரப்பா. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய சேதங்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை அழிப்பதற்காகவோ சரித்திரத்தை முடிப்பதற்காகவோ அல்ல, அவர்களுடைய தேவன் அவர்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பது இந்த தேசம் அறியும் படிக்கும், சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் கண்டு கொள்ளும் படிக்கும் உங்க நாம மகிமைக்காக பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆக நாங்கள் அனுபவிக்கிற இந்த வேதனைகளை குறித்தும், நாங்கள் சந்திக்கின்ற போராட்டங்களை குறித்தும், நாங்கள் வடிக்கின்ற கண்ணீரை குறித்தும், நாங்கள் புலம்புகின்ற இந்த சூழ்நிலைகளை குறித்தும் நாங்கள் சோர்ந்து போகாத படிக்கு கர்த்தர் எங்களோடு கூட இருந்து மகிமையான காரியங்களை செய்ய போகின்றார் என்கின்ற நிச்சயத்தோடும் வாஞ்சையோடும் விசுவாசத்தோடும் அப்பா உம்முடைய துவக்கத்துக்காக காத்திருக்கின்ற ஒரு சந்ததியாய் தேவன் எங்களை நிலைப்படுத்த வேண்டும் என்றும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களுடைய வாழ்வதனை ஒப்புவிக்கின்றோம். உங்க சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்விலே செயலாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.